எங்கள் ஊரில் சரியான வெயிலுங்க. வெளியே வர்றதுக்கே ரொம்ப பயமாக இருக்குது, அந்த மாதிரி வெயிலாக இருக்குது. நேற்று வந்துட்டு 28 டிகிரி இந்த மாதிரி இருந்துச்சு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது வெளியே வர்றதுக்கே. அதனால் வீட்டுக்குள்ளேயே இருந்தேன் நான். அதே மாதிரி இன்றைக்கும் அதான் சொன்னேன் நான் என்னோடய டாட்டர்கிட்டேயும், நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்கலாம் இன்றைக்கி, ரொம்ப வெளியெல்லாம் போக வேண்டாம். அப்படி போகணுன்னாக்கா ஷாப்பிங் எங்கேயாவது அந்த மாதிரி இடத்துக்கு போயிட்டு நம்ம கொஞ்ச நேரம் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போமே என்ன செய்கிறோம் அப்படின்னு. அவ்வளோ வெயிலாக இருக்குது. ஐயோ, இந்த வெயிலுக்கே நம்ம இப்படி சலிச்சுக்கிறோம். வெளியூர்லலாம் இன்னும் எவ்வளோ வெயில் இருக்குது, எல்லோரும் எவ்வளோ கஷ்டமாக, எல்லாருக்கும் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இங்கே பாருங்கள், பீன்ஸ் நான் சொன்னேன் இல்லையா, இந்த செடி பாருங்கள் எவ்வளோ சின்ன குட்டியாக இருக்குது பாருங்கள். இவ்வளோ தாங்க இதோட இதுக்கு மேலே இது வளராது. இங்கே பாருங்கள் எவ்வளோ காய்ச்சிருக்கு பாருங்களேன். இது மட்டும் இல்லைங்க, இங்கே பாருங்கள், இங்கே இந்த பாருங்கள், இங்கே அங்கே அப்படி சொல்லிட்டு நிறையவே காய்ச்சிருக்கு. இங்கே பாருங்கள், இது இன்னொரு பாசியில் வச்சுருக்கேன். என்னோடய பையன் இங்கே இல்லை, அவரோட ஃப்ரெண்டோட வெளியே போயிருக்காரு. இருந்தாருனாக்கா அவர் இங்கே வந்து பறித்து பறித்து சாப்பிட்டுட்டு இருப்பார். அப்புறம் வேறு என்ன, சில்லி அது பாட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கு. பார்ப்போம் எவ்வளோ நாள் பிடிக்குது அப்படி சொல்லிட்டு. செடியெல்லாம் அப்படி சோர்ந்து போச்சு பாருங்கள். பார்க்குறதுக்கு காஞ்ச மாதிரி இருக்குது, பட் நான் தண்ணி இருக்க தான் செய்யுது கொஞ்சம். இன்றைக்கி தண்ணி இதுக்கு செடிங்களுக்கெல்லாம் விடலான்னு இருக்கேன். இங்கே பாருங்கள், முட்டையெல்லாம் நிறையவே வந்திருக்கு. முன்ன உங்களுக்கு காமிச்சேன் இல்லையா, அந்த நாளை விட இன்றைக்கி பாருங்கள் முட்டை நிறையவே விட்டுருக்கு. சரிங்க, இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுப்போம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை வணக்கம்.